உடல் சூட்டை தணிக்கணும்னா முதல் விஷயம் நம்ம வாழ்வியலில் மாற்றங்கள் தான். தலைக்கு குளிக்கணும். நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து தலைக்கு குளியல்ங்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் தான். முன்னாடிலாம் வந்து பெண்கள் தான் நிறைய தலையில் கூந்தல் இருக்குது, அதனால் அதை காய வைக்க முடியல, அதனால் வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் என்னால் முடியுதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி பல ஆண்கள் வந்து தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது ஏதோ வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள், அதை தான் ஹேர் வாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேர் வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ரொம்ப தவறான ஒரு விஷயம். குளித்தல்ங்கிறது வந்து அன்றாட நாள் ஒழுக்கத்தில் மிக மிக முக்கியமான விஷயம். தினம் தினம் தலைக்கு குளிக்கணும், தினம் தினம் உடலுக்கு குளிக்கணும். தலைக்கு குளிக்கிறது தான் குளித்தல்ங்கிறதே பேரை. நம்ம வந்து நிறைய நினைக்கிறது வந்து உடலை கழுவி விடுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அழுக்க கழுவுறது தான் குளிக்கிறது அப்படிங்கிற ஒரு தப்பான புரிதல் நிறைய இருக்குது. குளித்தலுக்கும் வெறும் கழுவி விடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உடலை கழுவி விடணும்னா எல்லோரும் சாயந்தரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அழுக்கு நிறைய மேலே படிஞ்சிருக்கும், அதை நல்லா ஒரு சோப்பு போட்டு கழுவி விடலாம். அது கிடையாது. இரவெல்லாம் நம்ம உடலில் வந்து பித்தம் கூடி இருக்கும். சந்திரனுடைய ஆட்சியில் வந்து உடலில் வந்து இரவில் வந்து பித்தம் கூடும். காலையில் அதிகாலையில் சூரியன் வந்து பிரபஞ்சத்தை ஆள ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உடல் குளிர்ப்பு அடையணும். அதுக்கான ஒரு வாழ்வியல் பயிற்சி தான் இரவு கூடிய பித்தத்தை காலையில் தணிப்பதற்காகத்தான் எல்லாரும் காலையில் குளிக்கிறோம். அழுக்கு தேய்ச்சி குளிக்கிறது, கழுவி விடுறதுன்னா அது எல்லாரும் ராத்திரி பண்ணலாம். அப்படி காலையில் குளிக்கும் பொழுது மேலுக்கு குளித்து தலையில் தான் பித்தம் தங்கி இருக்கும். அந்த பித்தத்தை தணிக்கிறதுக்காக தான் காலையில் குளிக்கணும். அதனால் பித்த வெடிப்பு வராமல் இருக்கணும்னா முதல்ல எல்லாரும் தலைக்கு குளிக்கிற பழக்கத்தை கொண்டு வரணும். ரெண்டாவது, வாரத்துக்கு ஒரு நாளாவது தலைக்கு நல்லெண்ணெய் வைத்து குளிக்கணும். நல்லெண்ணெயை வச்சு தலையில் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து குளிக்கலாம். உடம்பெல்லாம் எண்ணெய் பூசி குளித்தல்ங்கிறது, எண்ணெய் குளியல்ங்கிறது நம்மளுடைய பாரம்பரியமாக ஒரு மிகப்பெரிய நலப்பழக்கம். அந்த பழக்கம் இப்போ ஒளிஞ்சே போச்சு. ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்க, மேலே தேய்க்கிற எண்ணெய்னால நல்லெண்ணெய்னால என்ன இப்போ பெருசாக மாற்றம் வந்துட போகுது, அது எப்படி உடம்புக்குள்ளே மாற்றம் வரும்னு கேள்வி கேட்ட காலம் உண்டு. நவீன அறிவியல் பெருநாட்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் இன்றைக்கு அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உடம்புல எண்ணெயை தேய்த்து தலைக்கு எண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிக்கிறப்ப உடலுக்கு நல்லது செய்கிற பல சுரப்புகள் உடம்புல கூடுது அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக ஆய்ந்திருக்கிறாங்க. சாதாரணமாக எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே ஒரு தூக்கம் வருது இல்லையா? உடம்பு வந்து ஒரு நல்ல சோர்வில் இருந்த உடம்பு வந்து நீங்கி ஒரு உடம்பெல்லாம் இலகுவான மாதிரி ஒரு உணர்வை நம்ம உணர்றோம் இல்லையா? அப்போ உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றம் இல்லாமல் இந்த உணர்வு வருமா? அதனால் நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கிற பழக்கத்தை கண்டிப்பாக நம்ம வந்து சின்ன வயசு முதல்லே கொண்டு வரணும். உணவில் எண்ணெய் பொருட்களை நிறைய எடுக்கக்கூடாது. பொதுவாகவே எண்ணெய் பொருட்களை வந்து இன்றைக்கு இந்த நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் நிறையா வர ஆரம்பிச்ச அப்புறம் எங்கே பார்த்தாலும் இரத்த கொதிப்பு, எங்கே பார்த்தாலும் மாரடைப்புன்னு வர ஆரம்பித்ததுக்கப்புறம் குறைக்க சொல்கிறோம். ஆனால் கொழுப்புகளை முழுமையாக தவிர்க்கக்கூடாது. ஏன்னா பல விட்டமின்கள் கொழுப்பில் தான் கரைஞ்சி உடம்புக்குள்ளே போகணும். நம்ம பெரியவங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு எண்ணெய் பலகாரம் கூடாதுன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்களுக்கும் எண்ணெயை காட்டவே இல்லைன்னா அவர்களுக்கு உடலினுடைய வளர்சிதை மாற்றத்துக்கு தேவையான ஒரு சில விட்டமின்களும் கிடைக்காம போயிடும். அதனால் குறைந்த அளவுக்கு எண்ணெய் உணவை வந்து தினசரி பயன்படுத்தணும். நிறைய எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகம் எடுக்கக்கூடாது. இந்த எண்ணெய் உணவுகள் பித்தத்தை வந்து கூட்டிரும். ஊறுகாய் நிறைய எடுக்கிறது, மிளகாப்பிடிக்கு எண்ணெய் விட்டு சாப்பிட்றது, எல்லாத்துலேயும் ரோஸ்ட்டு மாதிரி எண்ணெய் சா தோசை விட்டு சாப்பிட்றது, ஃப்ரைடு ரைஸ் மாதிரி எண்ணெயிலேயே பொரித்த அரிசி உணவோ எண்ணெயிலேயே பொரித்த காய்கறிகளோ எடுக்கிறது, இந்த கெட்ட கொழுப்புகள்னு சொல்கிற டிரான்ஸ்ஃபேட்ஸ் நிறைய இருக்கிற எண்ணெயில் வேக வைத்த எண்ணெயில் பேக் ப பேக் பண்ணி எடுத்த பஃப்ஸ் மாதிரி உணவுகளை அதிகம் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் பித்தத்தை கூட்டும். இன்னொரு விஷயம் பித்தத்தை கூட்டுறது என்னென்னா இரவு தூக்கத்தை தவிர்க்கிறது. இரவில் வந்து பொதுவாக உடலில் பித்தம் கூடும். ஆனால் அதில் நம்ம தூங்காமல் இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் பித்தம் அதிகரிக்கும்.